சிக்ஸ்த்தில் இயல் ஒன்றில் எங்கள் தமிழ் அப்படிங்கிற பாடல் பார்ப்போம். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள பகுதி நாமக்கல் கவிஞர் பாடல்களில் இடம்பெற்றிருக்கு. இதை எழுதியது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் எழுதியிருக்காங்க. பாடல் வரிகள் பார்த்துருவோம். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லாவிரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. கொல்லாவிரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. எல்லா மனிதரும் என்புறவே, என்றும் இசைந்திடும் அன்பறமே. எல்லா மனிதரும் என்புறவே, என்றும் அசைந்திடும் அன்பறமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம், எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். இன்பம் பொழிகிற வானொலியாம், எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவரை வந்து காந்தி கவிஞர் என்றும் அழைப்பார்கள். சொல்லும் பொருளும். ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும், ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும். விரதம் நோன்பு, விரதம் நோன்பு. குறி குறிக்கோள், குறி குறிக்கோள். பொழிகிற தருகின்ற. நூல்வெளி. இந்த பாடலை எழுதியது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவரை காந்தி கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். இவருடைய நூல்கள் எதெல்லாம் பார்த்தா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை சங்கொலி. இந்த பாடலை நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற நூலிலிருந்து கொடுத்துருக்காங்க. பின்வரும் நாமக்கல் கவிஞர் பாடலை படித்து சுவைக்க. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பலித்ததே பார்த்திட. இதுவும் நாமக்கல் கவிஞர் பாடல்கள் தான். நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. குரலாகும், குரல் கூட்டல் ஆகும். வான் கூட்டல் ஒலி, வானொலி.